வாதாபி சாளுக்கியர். முதலாம் புலிகேசி பீஜப்பூர் மாவட்டம் பட்டக்கல்லில் ஒரு குறுநில மன்னராக இருந்திருக்காரு. முதலாம் புலிகேசி பீஜப்பூர் மாவட்டம் பட்டக்கல்ல ஒரு குறுநில மன்னராக இருந்திருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாளுக்கியர்கள் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேரரசு மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இவர் குறுநில மன்னராக இருக்கார் அப்படின்னா இவர் போர் தொடுத்து நிறைய பகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்ற போகிறாரு. சரி வாங்க, என்னென்ன பகுதிகளை இந்த புலிகேசி வந்து கைப்பற்றியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். கிபி பொது ஆண்டுக்கு பிறகு ஐநூற்றி நாற்பத்தி மூணில் வாதாபி மலைக்கோட்டையை கைப்பற்றி அதனை சுற்றி மதில் சுவர் எழுப்பினார். யார்? இந்த முதலாம் புலிகேசி அப்படிங்கிறவர். முதலாம் புலிகேசி வாதாபி மலைக்கோட்டையை கைப்பற்றி எப்பொழுது கைப்பற்றினார் அப்படின்னா கிபி பொது ஆண்டுக்கு பிறகு ஐநூற்றி நாற்பத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றியிருக்காரு. சரி, இது இப்படியே இருக்கட்டும். இங்கே பாருங்க, பாக்ஸ் பண்ணி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன தகவல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஐகோல் கல்வெட்டு. இந்த ஐகோல் கல்வெட்டு ஐகோலில் உள்ள மேகுதி கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஐகோல் கல்வெட்டு எங்கே உள்ளது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா மேகுதி கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா பாகல்கோட் மாவட்டம் கர்நாடகாவில் இருக்குது. கர்நாடகாவில் பாகல்கோட் அப்படின்ற மாவட்டம் இருக்குது. அந்த மாவட்டத்தில் தான் இந்த மேகுதி கோவில் இருக்குது. இந்த கோவிலில் தான் இந்த ஐகோல் கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. சரி, இந்த ஐகோல் கல்வெட்டு யாருடைய ஆட்சி காலத்தை சார்ந்தது அப்படின்னா இது சாளுக்கிய அரசன் இரண்டாம் புலிகேசியின் அவைக்கள புலவரான ரவிகீர்த்தி என்பவரால் சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டது. அப்போ இந்த கல்வெட்டு யாருடைய ஆட்சி காலத்துல வந்து பொறிக்கப்பட்டது அப்படின்னா இரண்டாம் புலிகேசியுடைய ஆட்சி காலத்துல. இதை பொறித்தவர் யார் அப்படின்னா இரண்டாம் புலிகேசியுடைய அவைக்கள புலவரான ரவிகீர்த்தி அப்படிங்கிறவரால சமஸ்கிருத மொழியில வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்கு. சரி, அப்படி இந்த கல்வெட்டுல என்னதான் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா இந்த கல்வெட்டுல ஹர்ஷவர்தனர் இரண்டாம் புலிகேசியால் தோற்கடிக்கப்பட்டதை குறிப்பிடுகின்றது. அதாவது இரண்டாம் புலிகேசியோடைய காலத்துல தான் இந்த கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா ஹர்ஷவர்தனர் வந்து இரண்டாம் புலிகேசியால தோற்கடிக்கப்பட்டதை தான் இந்த ஐகோல் கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடுது. ஐகோல் கல்வெட்டு எதை குறிப்பிடுகிறது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா ஹர்ஷவர்தனர் இரண்டாம் புலிகேசியால தோற்கடிக்கப்பட்டதை தான் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடுது. இங்க கீழே ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்க, இதுல தான் இந்த ஐகோல் கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்கு. இதுதான் ஐகோல் கல்வெட்டு பற்றிய தகவல்கள். சரி, இப்போ நம்ம விட்டதிலிருந்து பார்க்கலாம். கிபி பொது ஆண்டுக்கு பிறகு ஐநூற்றி நாற்பத்தி மூணுல வாதாபி மலைக்கோட்டையை கைப்பற்றி அதனை சுற்றி மதில் சுவரை எழுப்பியிருக்கார் இந்த முதலாம் புலிகேசி அப்படிங்கிறவர். ரொம்பவும் சீக்கிரமாகவே இந்த முதலாம் புலிகேசி வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பகுதிகளை வந்து கைப்பற்றியிருக்கார் அப்படின்னா விரைவில் கிருஷ்ணா, துங்கபத்ரா ஆகிய நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதியையும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியையும் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றியிருக்காரு. எந்தெந்த பகுதி அப்படின்னா கிருஷ்ணா, துங்கபத்ரா இந்த நதிகளுக்கு இடைப்பட்ட பகுதியையும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதலாம் புலிகேசி வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றிட்டாரு. அப்புறம் இவருடைய மகனான முதலாம் கீர்த்திவர்மன், இந்த முதலாம் கீர்த்திவர்மனுடைய ஆட்சி காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி பொதாண்டுக்கு பிறகு ஐநூற்றி அறுபத்தி ஆறுல இருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் இந்த முதலாம் கீர்த்திவர்மனுடைய ஆட்சி காலம்.
முதலாம் புலிகேசியுடைய மகன் முதலாம் கீர்த்திவர்மன் கொங்கண கடற்கரை பகுதியை சாளுக்கியருடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்காரு. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் புலிகேசி நிறைய பகுதிகள் வந்து கைப்பற்றிட்டாரு. அவருடைய மகனான முதலாம் கீர்த்திவர்மன் கொங்கண கடற்கரை பகுதியை சாளுக்கியர்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறமா இரண்டாம் புலிகேசி, இரண்டாம் புலிகேசியுடைய ஆட்சி காலம் கிபி புதாண்டுக்கு பிறகு அறுநூத்தி பத்துல இருந்து அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும். இரண்டாம் புலிகேசி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வம்சத்தின் சாளுக்கிய வம்சத்துடைய மிகவும் வலிமை பெற்ற அரசராக இருந்திருக்காரு. சாளுக்கிய அதாவது வாதாபி சாளுக்கியர்கள், சாளுக்கிய அரச வம்சம் இருக்கு இல்லையா, அந்த வம்சத்துடைய வலிமை பெற்ற அரசர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா இரண்டாம் புலிகேசி. இரண்டாம் புலிகேசியுடைய ஆட்சி காலம் என்ன அப்படின்னா அறுநூத்தி பத்துல இருந்து கிபி பொது ஆண்டுக்கு பிறகு அறுநூத்தி பத்துல இருந்து அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும். அப்புறம் பாரசீக ஈரான், இந்த ஈரான் பகுதின்னு சொல்லுவோம், ஈரான் ஈராக்குன்னு சொல்லுவீங்களா, அந்த ஈரான் பகுதியை தான் பாரசீகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரசீக அரசர் இரண்டாம் குஷ்ரு இரண்டாம் புலிகேசியின் அவைக்கு தூதுக்குழு ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வச்சிருக்காரு. அதாவது இருக்கிறதுலேயே ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா வலிமை மிக்க அரசர் இல்லையா வாதாபி சாளுக்கியர்கள்ல, அப்படி வலிமை பெற்ற அரசருக்கு ஒரு தூதுக்குழு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புறாரு. எதுக்கு? சண்டை போடுறதுக்காக கிடையவே கிடையாது. நம்ம ரெண்டு பேரும் தொழில் ரீதியாக ஏதாவது சமரசம் பண்ணிக்கலாம், நமக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நாடுகளை கைப்பற்றுறதுல ஒரு சமரசம் பண்ணிக்கலாம், இந்த மாதிரியான ஒரு சமரசத்துக்காக ஒரு ஒப்பந்தத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தூதுக்குழு வந்து அனுப்புவாங்க. பாரசீக அரசர் இரண்டாம் குஷ்ரு இரண்டாம் புலிகேசியின் அவைக்கு ஒரு தூதுக்குழு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வச்சிருக்காரு. குஜராத், மாளவம் ஆகியவற்றின் சில பகுதிகளை கைப்பற்றுவதிலும் புலிகேசி வெற்றி அடைஞ்சிருக்காரு. அப்புறம் இவர் வடஇந்திய அரசர் ஹர்ஷருக்கு அடிபணிய மறுத்தார். சாளுக்கியர்கள்லேயே ரொம்பவும் வலிமை மிக்க அரசர் இரண்டாம் புலிகேசி. அவர் ஏன் இன்னொரு அரசருக்கு வந்து அடிபணியணும்? அதான் சாளுக்கிய அரசர் இரண்டாம் புலிகேசி யாருக்கு அடிபணிய மறுத்தார் அப்படின்னா வட இந்திய அரசர் ஹர்ஷர் ஹர்ஷருக்கு அடிபணிய மறுத்திருக்காரு. அதுக்கப்புறமா சரி அடிபணிய மறுத்துட்டாரு. ஏன் வந்து முதல்ல சொல்லியிருக்காங்க எங்களுக்கு அடிபணிங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரெண்டு பேரும் ஈக்குவல் ரேஞ்சில் வந்து இருந்திருக்கலாம், இல்லை இவரோட பவர்ஃபுல்லாக இருந்திருக்கா, சரி முதல்ல ஒரு போட போட்டு பார்ப்போம் அடிபணிங்க அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இரண்டாம் புலிகேசி வந்து பார்த்தீங்கன்னா மறுத்துட்டார், முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். சரி முடியாதுன்னு சொல்கிறானா, சரி ஏதாவது ஒரு ஒப்பந்தத்துக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தத்துக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருவரும் ஒப்புக்கொண்டதில் ஒப்புக்கொண்ட புரிதலின்படி ரெண்டு பேருக்கும் இடையிலான எல்லையா நர்மதை நர்மதை நதி வரையறை செய்யப்பட்டது. இந்த கோட்டை தாண்டி நீயும் வரமாட்ட நானும் வரக்கூடாது, பேச்சு பேச்சா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோடை நர்மதை நதியை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த நர்மதை நதியை வந்து தாண்டி அந்த இரண்டாம் புலிகேசியும் வரக்கூடாது, அந்த வட இந்திய அரசரான ஹர்ஷர் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடாது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பந்தம். அடுத்தது கிபி புதாண்டுக்கு பிறகு அறுநூத்தி இருபத்தி நாலு காலப்பகுதியில் வெங்கி அரசை கைப்பற்றிய இரண்டாம் புலிகேசி அதை தன்னுடைய சகோதரர் விஷ்ணுவர்தனுக்கு வழங்கினார். அப்போ இரண்டாம் புலிகேசியோடைய சகோதரருடைய பெயர் என்ன அப்படின்னா விஷ்ணுவர்தன் அப்படிங்கிறத இரண்டாம் புலிகேசியோடைய சகோதரருடைய பெயரு. இரண்டாம் புலிகேசி தன்னுடைய சகோதரனான விஷ்ணுவர்தனுக்கு எந்த பகுதியை வழங்கினார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா வெங்கி அரசை வந்து பார்த்தீங்கன்னா அவர் கைப்பற்றி அவருடைய சகோதரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அவரை வந்து அதுக்கு முடிசூட்டிட்டாரு. இப்போ விஷ்ணுவர்தனர் தான் முதல் கீழை சாளுக்கிய அரசராக ஆயிருக்காரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாளுக்கியர்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அரச மரபு இருக்கு. வாதாபி சாளுக்கியர், கீழை சாளுக்கியர், மேலை சாளுக்கியர். அதாவது இந்த கீழை சாளுக்கியரை வெங்கி சாளுக்கியர்னு சொல்லுவாங்க, மேலை சாளுக்கியரை கல்யாணி சாளுக்கியர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்படி அந்த வெங்கி சாளுக்கியர் இருக்கு இல்லையா, அந்த வெங்கி சாளுக்கிய அரசர்களுடைய முதல் அரசர், அரச வம்சத்துடைய முதல் அரசர் யார் அப்படின்னா இந்த விஷ்ணுவர்தனர் அப்படிங்கிறவர். அடுத்தது கிபி பொதாண்டுக்கு பிறகு அறுநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல இருந்து அறுநூத்தி நாற்பத்தி ஏழு காலப்பகுதியில பல்லவர்கள் தக்காணத்தை சூறையாடி வாதாபியை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றிட்டாங்க. நம்ம ஆளுங்க பல்லவர்கள் சும்மா இருப்பாங்களா? இவங்க சும்மா இருக்காம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாதாபியை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றிட்டாங்க. ஸோ எப்போ அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்று ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு இந்த காலப்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றி சூறையாடிட்டாங்க. சூறையாடி அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா சேதப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள், திருடி இருக்காங்க அப்படிங்கிறது தான் பொருள். ஆனால் கிபி அறுநூத்தி ஐம்பத்தைந்தில் சாளுக்கியர்கள் அதனை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மீட்டுட்டாங்க. சரி, நம்மளுடைய நாடு அப்படிங்கிறதுனால கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் அதை மீட்டுட்டாங்க. எத்தனை நாள்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷத்துல சாளுக்கியர்கள் மறுபடியும் வாதாபியை பல்லவர்கள்ட்ட இருந்து மீட்டுட்டாங்க. அப்புறம் முதலாம் விக்ரமாதித்தனும் அப்போ அவருக்கு பின் வந்த இரண்டாம் விக்ரமாதித்தனும் காஞ்சிபுரத்தை கைப்பற்றிட்டாங்க. அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் வந்து காஞ்சிபுரத்தை ஆட்சி செஞ்சிருக்காங்க. இவங்க வந்து முதல்ல வாதாபியை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றினாங்க. அதை மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சாளுக்கியர்கள் மீட்டுட்டாங்க. மீட்ட பிறகு எங்க நாடையாடா கைப்பற்றினீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிவெஞ்சுக்காக முதலாம் விக்ரமாதித்தனும், இந்த முதலாம் விக்ரமாதித்தனுடைய ஆட்சி காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி பொதாண்டுக்கு பிறகு அறுநூத்தி ஐம்பத்தஞ்சுல இருந்து அறுநூத்தி எண்பது வரைக்கும். சரிங்களா? இந்த முதலாம் விக்ரமாதித்தனும் அவருக்கு பின்னாடி வந்த இரண்டாம் விக்ரமாதித்தனும் காஞ்சிபுரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றிட்டாங்க. ஆனால் நகரை சேதப்படுத்தலை. சரிங்களா? ஏன்னா காஞ்சிபுரத்தில் எவ்வளவோ கல்வெட்டுகள் இருக்கு, கோவில்கள்லாம் இருக்கு இல்லையா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கைப்பற்றி சேதப்படுத்தலை. பல்லவர்கள் பண்ண மாதிரி சேதப்படுத்தி சூறையாடலை, அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இவருக்கு பின் வந்த, அதாவது இரண்டாம் விக்ரமாதித்தனுக்கு பின் அரசு பதவியேற்ற இரண்டாம் கீர்த்திவர்மனை ராஷ்டிரகூட வம்ச அரசை நிறுவிய தந்தி துர்கர் போரில் வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிச்சிட்டாரு. சரி, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பண்ணியிருக்காங்க. முதலாம் புலிகேசி, இரண்டாம் புலிகேசி, அதுக்கப்புறம் விக்ரமாதித்தன், இரண்டாம் விக்ரமாதித்தன், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு ஒரு வலுவான அரசை வந்து நிறுவி வச்சிருக்காங்க. இவங்களுக்கு பின்னாடி அரச பதவியேற்ற இந்த இரண்டாம் கீர்த்திவர்மன் வந்து பார்த்தீங்கன்னா யாரால தோற்கடிக்கப்பட்டார்னா ராஷ்டிரகூட வம்ச அரசை நிறுவிய தந்தி துர்க்கரால வந்து பார்த்தீங்கன்னா போரில் தோற்கடிக்கப்பட்டுட்டாரு. அதான் சொல்லியிருக்காங்க, இரண்டாம் கீர்த்திவர்மனை ராஷ்டிரகூட வம்ச அரசை நிறுவிய தந்தி துர்க்கர் போரில் வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிச்சிட்டாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வாதாபி சாளுக்கியர்கள் பற்றிய தகவல்கள்.